தை மாதமே ஒரு சிறப்பான மாதம், உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், தொழிலில் நிற்கணும், நான் வந்து பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த 10வது மாதத்தை பிடிச்சா, தை மாதத்தை பிடிச்சா வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவோம். சனி தான் அதுக்கு அதிபதி. சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு மாதம் இந்த மாதம். எப்படி ஆடி வெள்ளி இருக்கோ அது மாதிரி தை வெள்ளி. தை மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு அவ்வளவு சிறப்பு. மகாலட்சுமிக்கு உகந்த அற்புதமான ஒரு மாதம் தை மாதம். மேஷராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குமா. நான் யார், என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.
Full on Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவீனா. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பலருக்கும் பரிச்சயமான ஒரு முகம்தான். இவங்க சொன்ன ஒவ்வொரு கருத்துக்களுமே அவ்வளவு தெளிவாக துல்லியமாக இருக்கும் அப்படின்னு எல்லோருமே நம்பிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் mahesh iyer தான் நம்ம கூட இருக்காங்க. தை பிறந்தால் வழி பிறக்கணும் பொதுவாக பெரியவர்கள் எல்லாருமே சொல்வதை கேட்டதுண்டு. ஸோ இந்த தை மாதம் யாருக்கெல்லாம் வழி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட நிறைய விஷயங்களை பேச போகிறாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
சார், முதல்ல வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த தை பிறந்தால் தமிழ்நாட்டுக்கு வழி பிறக்குமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்.
தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே வழி பிறந்து தான் இருக்குது. நீங்கள் எதை சொல்கிறீங்க, ஏன் என்கிட்ட அதை கேட்குறீங்க? அரசியல் வச்சு கேட்குறீங்களா?
அரசியல். ஆமாம் சார்.
ஆமாம், கண்டிப்பாக எப்பவுமே நம்ம நாட்டுக்கு உகந்ததாக தானே இருக்குது இல்லையா? தேர்தல் டேட் அறிவிக்கணும். நிறையா நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். இப்போ யாருக்கு சாதகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். புதிய கட்சி பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி ஜெயிக்கக்கூடிய சீமான் இருக்காங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இப்போவும் குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வந்து இருந்துட்டுருக்கு, தேமுதிக இல்லையா? அவங்க துணைவியார் வந்து ரொம்ப அழகாக அதை பார்த்துட்டுருக்காங்க. அதே போன்று பார்த்திங்கன்னு சொன்னால் பாஜக இருக்குது, இப்போ ஒரு கூட்டணி, அதிமுக, திமுக, இப்படி நிறையா கட்சிகள்லாம் சேர்ந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவங்க வந்து இருந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து ஒவ்வொரு இந்த ஆட்சியே நல்லாட்சியாக கொண்டு வரணும்னு இருப்பாங்க. பலம் சேர்க்கக்கூடிய ஒரு தன்மைகள்ங்கிறது இப்போது ஒவ்வொரு கட்சிக்குமே இருக்குது. அந்த தேர்தல் டேட்டு கூட்டணியெல்லாம் பொறுத்து அது வந்து அமையக்கூடிய வாய்ப்புகளை உண்டு. ஏன்னா தேர்தல் டேட் அன்றைக்கி என்ன நட்சத்திரம் வருதுன்னு பார்க்கணும், அது எந்த கட்சி தலைவருக்கு உகந்ததாக இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே
இதெல்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு இருக்குது. ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். சாதகம் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு நிறையா சாதகங்கள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் அந்த டேட்டு ஒரு என்னோடய ப்ரெடிக்ஷன் கூட மாறும், டேட்டை வச்சு தான் மாறும் அது. அந்த மாதிரி சொல்லலாம்.
ஓகே சார், சூப்பர். தை மாதம் பிறக்க போகுது இல்லையா? ஸோ அந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது?
இந்த தை மாதத்துக்கு உகந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் பார்க்க போகிறோம்.
மேஷராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இல்லையா? தை மாதமே ஒரு சிறப்பான மாதம், உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. உத்தராயணம்னா தட்சிணாயனம், அயனம்ங்கிறது ரெண்டு இருக்குது. தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இந்த தையிலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் உத்தராயணம். உத்தராயணத்தில் நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. மாசி மாதம் பூனல்லாம் போடுவாங்க. வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா சிறப்பான கிரகப்பிரவேசங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்னு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீடு மாற்றுறது, வேலை கிடைக்கிறது, பல விஷயங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து இருந்துட்டு இருக்கும். ஜாதகம் எடுக்காத ஜாதகம், பெண்களுக்கெல்லாம் எடுக்காத ஜாதகம் எடுப்பாங்க. திருப்பி கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்ப்பாங்க. எப்போ தை மாதம் எடுத்துடலாமான்னு கேட்பாங்க. தை மாதம் கும்பாபிஷேகம் பண்ணிடலாமான்னு கேட்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த தை மாதம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக, மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். அப்படி இருக்கக்கூடிய இந்த தை மாதம் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடம் தான் கர்ம தர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த தர்மஸ்தானம் கர்மஸ்தானம் தான் ஒரு மனிதனை நிர்ணயிக்கக்கூடியது. இப்போ நான் யார், I'm astrologer அப்படின்னு சொன்னால் இவர் என்ன கர்ம என்ன தர்மத்தை கடைபிடிக்கிறார், ஜோதிடங்கிற முறையை கடைபிடிக்கிறார். இந்த யூடியூப் இருக்காங்கன்னா இந்த யூடியூபர் வந்து இவங்க இது பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து கேள்வி கேட்குறதுனா நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணுறேன், இதுக்கு வந்து இந்த 10ஆம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். என்ன தொழில். அப்போ இந்த மாதமே அதுக்கு உண்டான ஒரு அற்புதமானது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், தொழிலில் நிற்கணும், நான் வந்து பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த 10வது மாதத்தை பிடிச்சா, தை மாதத்தை பிடிச்சா வாழ்க்கையில் வெற்றி பெற்றுருவாங்க.
ஓகே.
sani தான் அதுக்கு அதிபதி. சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு மாதம் இந்த மாதம்.
தை மாதம்னாலே பல்வேறு நல்ல விஷயங்கள் இருக்குது, பல்வேறு வழிபாடுகள் இருக்குது. அதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா தை பௌர்ணமி தெரியும், தைப்பொங்கல் தெரியும், தைப்பூசம் தெரியும். ஸோ இது இல்லாமல் இன்னும் இந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்குது சார்?
யாரும் சொல்லாத விஷயம் சொல்லலாமா?
கண்டிப்பாக சார்.
தை வெள்ளிக்கிழமை வழிபாடு.
ஓ,
எப்படி ஆடி வெள்ளி இருக்கோ அது மாதிரி தை வெள்ளி, தை மாதம் வெள்ளிக்கிழமை வழிபாடு அவ்வளவு சிறப்பு.
ஓகே
மகாலட்சுமிக்கு உகந்த அற்புதமான ஒரு மாதம் தை மாதம். எப்படி ஆடி மாதமோ அந்த மாதம் தை மாதம் நீங்கள் வந்து தம்பதி பூஜை, கன்னியா பூஜை, கோ பூஜை, தை மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி ஆராதனை, மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் தை மாதம். அவ்வளவு சிறப்பான மாதம் இந்த தை மாதம்.
ஓகே சார்.
அப்போ மகாலட்சுமி வழிபாடு 108 காசு இல்லை 27 காசு வச்சு ஒரு தாம்பாளத்தில் குங்குமத்தையும் வச்சு ஓம் மகாலட்சுமி நம, இல்லை லக்ஷ்மி அஷ்டகம்னு சொல்லுவாள்.
ம்.
நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோடாசுலங்கார பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு சொல்லிட்டு மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணோம்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில்.
ஓகே, அருமை சார், அருமை. அதாவது வந்து தைக்குனே பல சிறப்புகள் இருக்குது. பட் தை வெள்ளியில் வந்து இவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக நம்ம நேயர்களுக்காக ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் யாருக்கெல்லாம் வழி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு 12 ராசி நேயர்களுக்கும் தனித்தனியாக பலன்கள் பார்த்துடலாம் சார். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்கள். ஸோ இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்க போகுது?
மேஷராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குமா. தொழிலில் முடிவு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நான் யார், என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் சேரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு மாதமாக இருந்துருக்கும். வீட்டுக்கு வாடகைக்கு ஆளே வரல, வீடே வாங்கலை, வீடே வர முடியல, இதெல்லாம் மாற்றமடையக்கூடிய தொழிலுக்குண்டான முதலீடு சேரக்கூடியதாக இருந்திருக்கும். தொழில் கல்வி கற்றுட்டு இருக்காங்களா, ஐடிஐ பண்ணுறது, அதே சமயத்தில் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப உகந்ததாக இருந்துட்டு இருக்கும். தொழில் கல்வி படிக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு தி பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் உண்டு. பணம், பேர், புகழ், அந்தஸ்தெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கௌரவம் வேணும் சார் அப்படின்னு இருந்தவாளுக்கு கௌரவம் கிடைக்கும். பதவி, அரசியல் இருக்கிறவங்களுக்கு பதவிகள் இருக்கும். பொறுப்புகள் நிறையா வர்றதுக்கு உண்டான ஒரு மாதமாக இந்த மாதங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. சில நேரங்களில் சில கருத்து வேறுபாடுகள், மாமியார் மாமனார், அதே சமயத்தில் சொந்த பந்தங்கள்கிட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் சமாளித்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஓகே
அடிப்படை கல்வியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு இடம் இந்த நிரந்தரமாக எனக்கு அமையணும், நான் ஒரு இடம் இல்லாமல் இருந்துட்டு இருக்கேன், அவளுக்கெல்லாம் நிரந்தரமான ஒரு இடம் அமையும். வீடு பெருமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சேமிப்பு பெருமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பேங்க்கு ஓப்பன் பண்ணாதவாள்லாம் இப்போ இந்த மாதம் ஓப்பன் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணால் சிறப்பாக இருக்கும்.
ஓகே
அதே சமயத்தில் தொழிலுக்கு முதலீடு சேர்க்கறதுக்கு அதுக்குண்டான முயற்சி எடுத்துட்டா டாப்பாக இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஸ்டேஷ்னரி வச்சுட்டு இருக்காங்க, லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உகந்ததாக இருக்கும். கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில் சில பேர் குற்றம் குறையெல்லாம் சொல்லுவாங்க, காதிலே வாங்கக்கூடாது, ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் ஜெயிப்பேங்கிற ஒரு நம்பிக்கை. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொண்டதாக இந்த மாதத்தில் மாறுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். அரியர்லாம் வச்சுட்டு இருக்கிறவா எக்ஸாம் எழுதுனா பாஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிறு பிரயாணம், தூர பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான, குழந்தைகள்லாம் கிரிக்கெட் விளையாட போனால், அவள் வந்து கபடி விளையாட போனால் சாம்பியன்ஷிப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது.
சூப்பர்.
குழந்தைகள் மூலமான பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்குது. இதை விட்டுட்டா அடுத்து சக்ஸஸ் ஆகிடுவான். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்துட்டுனா தெரியாமல் ஒரு விஷயத்தை பேசிட்டு ஐயோ நமக்கு தெரியவே இல்லையா, அதுக்கப்புறம் யோசிப்பான். அந்த மாதிரி ஒரு மாதமாக கூட இருந்துட்டோம், அச்சோ தெரியாமல் பேசிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு பேசுகிறதை தவிர்த்து கொள்வது நல்லது.
ஓகே.
மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டோம்னா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்து பண்ணணும். பெருமைக்கு வேண்டி சில விஷயம் பண்ணிடக்கூடாது. அதை பண்ணிவிட்டோம்னா கையில் காசு போகும். அதில் மட்டும் கவனம் என்பது தேவை. மற்றபடி மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம்.
Super sir. இப்போ மேச ராசி இந்த மாதத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் எது சார்?
விநாயகர் வழிபாடு.
ஓகே.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தி நிலம்பரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. அப்படி விநாயகப் பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும்.
அருமை சார், அருமை.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.